அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்து. மக்காவிலிருந்து ஹிஜ்ரத் செய்து வந்த முஹாஜிர்கள் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களிடத்தில் வந்து சொன்னார்கள், யா ரசூலல்லாஹ், அல்லாஹுவின் தூதர் அவர்களே, ஸஹபல் அன்சாரு பில் அஜ்ரி குல்லிஹி, மதீனாவாசிகள் நற்கூலிகள் அனைத்தையும் அவர்கள் எடுத்து சென்று விடுவார்களோ என்று நாங்கள் அஞ்சுகிறோம் என்று சொன்னார்கள். நன்மைகளை கூலிகளை எல்லாத்தையும் அவங்களே எடுத்துட்டு போயிடுவாங்க போல தெரியுது அப்படின்னு சொல்லி மக்காவாசிகள் வந்து கேட்டாங்க. ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள், லா, அப்படிலாம் இல்லை, எல்லா நன்மைகளையும் அவர்கள் எடுத்து சென்று விட முடியாது, உங்களுக்கும் நன்மை கிடைக்கும், நீங்களும் நற்கூலிகளை பெற முடியும். எப்போது தெரியுமா? மா தஅவுதுமுல்லாஹ லஹும் வ அஸ்னைத்தும் அலைஹிம், நீங்கள் துஆ செய்து கொண்டிருக்க வேண்டும், அவர்களுக்கு நீங்கள் நன்றி பாராட்டி கொண்டிருக்க வேண்டும். இந்த ரெண்டு விஷயத்தை நீங்கள் செஞ்சுக்கிட்டு இருந்தீங்க அப்படின்னு சொன்னால் அவங்களுக்கு கிடைக்கிற மாதிரியே உங்களுக்கும் நன்மைகள் கிடைக்கும் அப்படின்னு சொன்னாங்க. அன்சாரிகள் செய்யக்கூடிய உபகாரங்களுக்கு பிரதி உபகாரமாக நீங்கள் என்ன செய்யணும்? அவங்களுக்காக துஆ செய்யணும், அவங்களுடைய நன்றியை நீங்கள் பாராட்டணும். ரெண்டு காரியத்தை நீங்கள் செய்யுங்க. செஞ்சீங்கன்னா அல்லாஹ் தஆலா அவங்களுக்கு கொடுக்குற மாதிரியே நன்மைகளை உங்களுக்கும் கொடுப்பான்னாங்க ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்காகவும் ஹிஜ்ரத் செய்து வந்த முஹாஜிர்களுக்காகவும் மதீனாவாசிகள் செய்த உபகாரங்கள், உதவிகள் அது ரொம்ப சாதாரணமானதல்ல. கற்பனையே செய்ய முடியாத அளவுக்கு உபகாரம் செஞ்சாங்க அன்சாரிகள். மக்காவிலிருந்து வந்த முஹாஜிர்களையும் அன்சாரிகளையும் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சகோதரர்களாக ஆக்குனாங்க. ஒரு முஹாஜிர், ஒரு அன்சாரி, ஒரு மக்காவாசி, ஒரு மதினாவாசி, ரெண்டு பேரையும் இணைச்சி நீங்கள் ரெண்டு பேரும் சகோதரர்கள் அப்படின்னு சொல்லி ரெண்டு ரெண்டு பேராக இணைச்சி விட்டாங்க. ஒருத்தரை தன்னுடைய சகோதரராக பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னதில் இருந்து தன்னுடைய எல்லா விஷயத்தையும் ஷேர் பண்ணாங்க மதினாவாசிகள். தன்னுடைய வீட்டில் பாதியை அவங்களுக்கு கொடுத்தாங்க, தன்னுடைய சொத்துல பாதியை அவங்களுக்கு கொடுத்தாங்க, எல்லாத்தையும் சம பங்கை அவங்களுக்கு செஞ்சாங்க. ஒரு கட்டத்தில் அன்சாரிகள் வந்து கேட்டாங்க, இந்த மாதிரி எங்களுக்கு பேரீத்த மரங்கள் இருக்கிறது, பேரீத்தம் தோட்டங்கள், அதில் பாதியை நாங்கள் வச்சுக்கிட்டு பாதியை வந்து முஹாஜிர்களுக்கு கொடுத்துட்றோம் அப்படின்னு சொல்லி அன்சாரிகள் வந்து கேட்டாங்க. அப்போ ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இல்லை, அப்படிலாம் கொடுக்க வேண்டேன்ட்டாங்க. அது நிரந்தரமாக உங்களுக்கு வாழ்வாதாரத்திற்காக நீங்கள் வைத்து கொண்டிருப்பது, அதை நீங்கள் பாதியை நீங்கள் கொடுக்க வேண்டாம் அப்படின்னா வந்து அவங்க எங்கள் விவசாய நிலத்தில் அவங்க விவசாயம் செய்யட்டும், எங்கள் விவசாய நிலத்தில் அவங்க உழைக்கட்டும், வரக்கூடிய லாபத்தில் ஒரு பங்கு அவங்களுக்கு கொடுக்குறோம் அப்படின்னு சொல்லி அன்சாரிகள் சொன்னாங்க. இப்படி சொன்ன பொழுது முஹாஜிர்கள் ஓகே, நாங்கள் அதை அப்படி செய்கிறோம் அப்படின்னு சொல்லி அவங்க ஒத்துக்கிட்டாங்க.
இப்படி தன்னுடைய சொத்துக்களில் சம பாதியை முஹாஜிர்களுக்கு வழங்குவதற்கு தயாரானாங்க. இன்னும் சொல்லப்போனால், தான் இறந்து விட்டால் என்னுடைய மகனுக்கு எப்படி சொத்து கிடைக்குமோ அந்த மாதிரி மக்காவிலிருந்து ஹிஜ்ரத் செய்து வந்த அவர்களுக்கும் ஒரு சொத்து உண்டு அப்படின்னு எழுதி வைக்கிற அளவுக்கு அன்சாரிகளுடைய அந்த உபகாரம் ரொம்ப அளப்பரியதாக இருந்துச்சு. அந்த அளவுக்கு அவங்க செஞ்சாங்க. கற்பனையை செஞ்சு பார்க்க முடியாது. இன்னைக்கு சாதாரணமாக உடன் பிறந்த சகோதரர்களுக்குள் அப்படி இருப்பாங்களான்னு தெரியாது. சொல்லப்போனால் அப்படிலாம் இருக்க முடியாது. ஆனால் உடன்பிறவா சகோதரர்களுக்கு அன்சாரிகள் செய்த உபகாரங்கள், தியாகங்கள் அது கற்பனைக்கு எட்டாதது. ரொம்ப அளப்பரிய உபகாரங்களை செஞ்சாங்க. அன்சாரிகள் முஹாஜிர்களுக்கு செய்த உபகாரங்கள் மட்டுமல்ல, அதல்லாமல் தீனுக்காக, இஸ்லாத்திற்காக, பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்காக அவர்கள் செய்த தியாகங்களும் கொஞ்சம் நஞ்சமல்ல. போர்க்களத்திற்காக அவர்கள் கொடுத்த பங்களிப்பு, முதன் முதலாக பத்ர் போர்க்களத்திற்கான அறிவிப்பு வந்த பொழுது போகலாமா வேண்டாமா அப்படிங்கிற ஒரு ஆலோசனை கேட்கப்பட்ட பொழுது அன்சாரிகளில் ஒருவராக இருக்கக்கூடிய சஅத் இப்னு முஆத் அவர்கள் தான் எழுந்து முதல்ல சொன்னாங்க, ஃபவல்லதி பஅஸக பில் ஹக்கி, அல்லாஹ் மீது சத்தியமிட்டு நான் சொல்கிறேன், நீங்கள் கூப்பிட்டா நாங்கள் எங்கேயும் வருவோம், நீங்கள் வான்னு சொல்லி ஒரு வார்த்தை தான், அதுக்கு மேலே நீங்கள் எதையும் சொல்ல தேவையில்லை, பின்னாடியே வந்துடுவோம். கடலில் குதிக்க சொன்னாலும் நாங்கள் ஏன் குதிக்க சொல்கிறீங்கன்னு கேட்க மாட்டோம், முதல்ல போய் விழுந்துருவோம். அதனால் நீங்கள் வந்து தயங்க வேண்டாம், நீங்கள் வான்னு சொல்லுங்கள் வந்துடுவோம் அப்படின்னு சொல்லி அன்சாரிகள் சார்பாக சஅத் இப்னு முஆத் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவர்கள் சொன்ன பொழுது பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சந்தோஷப்பட்டாங்க. தீனுக்காக பெருமானாருக்காக எதையும் கொடுக்கிற அளவுக்கு அவர்கள் தன்னை தயார்படுத்தி கொண்டார்கள் மதினாவாசிகள். அதே போன்று பெருமானாரின் மீது அவர்கள் வைத்திருந்த அன்பு நேசம் அதற்கும் அளவே கிடையாது. உஹது போர்க்களத்தில் நிறைய இஸ்லாமியர்கள் ஷஹீதாக்கப்பட்டாங்க. அதில் ஒரு பெண்மணி போர்க்களம் முடிஞ்ச பிறகு தன்னுடைய கணவனை, தன்னுடைய மகனை, தன்னுடைய சகோதரனை தேடி வந்தாங்க. அவங்க உயிரோடு இருக்கிறாங்களா, ஷஹீதாக்கப்பட்டாங்களா அப்படின்னு பார்க்குறதுக்கு அப்படி ஓடோடி வர்றாங்க. வரும்பொழுதே அவங்களுக்கு சொல்லப்பட்டுச்சு, உங்களுடைய கணவர் ஷஹீதாயிட்டாரு, உங்களுடைய மகன் ஷஹீதாயிட்டாரு, உங்களுடைய சகோதரனும் ஷஹீதாகிட்டாரு, எல்லாருமே ஷஹீதாயிட்டாங்க. அவங்க குடும்பத்திலிருந்து 3 பேர் முக்கியமானவர் போயிருந்தாங்க, 3 பேருமே ஷஹீதாக்கப்பட்டாங்க. கணவர், புள்ள, சகோதரன், இதுதான் 3 மிகப்பெரிய உறவு, 3 பேரும் ஷஹீதாயிட்டாங்க அப்படின்ட்டு சொல்லப்பட்ட அந்த நேரத்தில் அந்த பெண்மணி கேட்டாங்களாம், பெருமானார் எப்படி இருக்கிறாங்க, ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் நிலை என்ன அப்படின்னு கேட்டாங்க. வரிசையாக தன்னுடைய சொந்த பந்தங்களில் ஒவ்வொருவருடைய ஷஹீதனுடைய ஷஹாதத்தினுடைய செய்தி சொல்லப்பட்ட போதும் கூட அது பெருசாக தெரியல. ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் எப்படி இருக்கிறாங்க அப்படிங்கிற அந்த விஷயத்தை மட்டும்தான் அவங்க கேட்டுக்கிட்டே இருந்தாங்க. கடைசியில் அல்ஹம்துலில்லாஹ் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் நலமோடு இருக்கிறார்கள் அப்படின்னு சொன்ன பிறகு அந்த பெண்மணி சொன்ன வார்த்தை தான் வரலாற்று நூல்களில் பதிவு செய்யப்பட்டிருக்கிறது. குல்லு முசீபத்தின் பாதக ஜலல், நீங்கள் ஹைரா இருக்கிறீங்க, நீங்கள் நலமோடு இருக்கிறீங்க அப்படின்னு கேட்ட பிறகு எனக்கு ஏற்பட்ட எல்லா முசீபத்தும் லேசாயிருச்சு. மகன் இறந்து விட்டதாக செய்தி சொல்லப்பட்டுச்சு, கணவன் இறந்து விட்டதாக செய்தி சொல்லப்பட்டுச்சு, சகோதரன் இறந்து விட்டதாக செய்தி சொல்லப்பட்டுச்சு. அதெல்லாம் எனக்கு பெரிய சோகமாகவே தெரியலை. எப்போ பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் உயிரோடு இருக்கிறார்கள், அவர்கள் சிறப்பாக இருக்கிறார்கள் அப்படிங்கிற அந்த செய்தியை கேள்விப்பட்ட பிறகு எனக்கு எதுவுமே பெருசாக தெரியலை, அது ஒன்று தான் எனக்கு முக்கியம் அப்படின்னு சொல்லி அந்த பெண்மணி சொன்னதாக வரலாற்று நூல்கள் நமக்கு சொல்லுகிறது. அப்போ பெருமானார் மீது அவர்கள் வைத்திருந்த அன்பு, அவர்களுக்காக அவர்கள் செய்த தியாகம், முஹாஜிர்களுக்காக அவர்கள் செய்த உபகாரம், இதெல்லாம் அளவே கிடையாது. இப்படிலாம் அன்சாரிகள் செய்வதை பார்த்து முஹாஜிர்களுக்கு பயம் வந்துருச்சு. என்ன பயம்? எல்லா நன்மைகளையும் அவங்களே கொள்ளையடிச்சிட்டு போயிடுவாங்களோ அப்படிங்கிற பயம். சஹாபாக்கள் உலகத்தினுடைய விஷயத்தில் பொறாமப்பட மாட்டாங்க, ஆனால் நன்மைகளில் பொறாமப்படுவாங்க. அவங்க எல்லா நன்மையும் அவங்கள கொண்டு போயிட்டா நமக்கு நன்மை இல்லாமல் போயிருமோ அப்படிங்கிற அந்த ஒரு பயம் வந்துருச்சு. அப்போ தான் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள், அப்படிலாம் எல்லா நன்மைகளையும் அவங்களை கொள்ளையடிச்சிட்டு போயிட முடியாது, உங்களுக்கு நன்மையே கிடைக்காது அப்படின்லாம் இல்லை, உங்களுக்கும் நன்மை கிடைக்கணும் அப்படின்னா இந்த மாதிரி செய்யுங்க, அவங்களுக்காக துவா செய்யுங்க. அவங்களுக்காக துவா செஞ்சீங்க அப்படின்னு சொன்னால் அவங்களுக்கு அல்லாஹ் வழங்கக்கூடிய நன்மைகளை போன்றே அல்லாஹ் உங்களுக்கும் நன்மைகளை செய்வான். ரெண்டாவது, நீங்கள் துவா செய்யும் பொழுது அவர்கள் உங்களுக்கு செய்த உபகாரத்திற்கு அது பிரதி உபகாரமாக ஆயிரும். உலகத்தில் சில பேர் செய்யக்கூடிய உபகாரத்திற்கு பிரதி உபகாரம் நம்மளால் செய்யவே முடியாது. பொதுவாக எந்த உபகாரம் செஞ்சாலும் அதற்கு பிரதி உபகாரம் செய்யணும்னு சொல்லி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லி தந்திருக்கிறாங்க. ஆனால் சில உபகாரத்திற்கு நாம் பிரதி உபகாரம் செய்யவே முடியாது. என்ன உபகாரம்? பெற்றோர்கள் நமக்கு செய்யக்கூடிய உபகாரம், அவங்க நம்மளுக்காக செய்த அந்த தியாகங்கள், அதற்கு பிரதி உபகாரத்தை நம்மளால் வாழ்க்கை முழுக்க இருந்தாலும் செய்ய முடியாது. அதற்கு நம்ம செய்யக்கூடிய ஒரே பிரதி உபகாரம் துவா மட்டும்தான். அதனால தான் அல்லாஹு தஆலா பெற்றோர்களுக்காக துவா செய்யுமாறு நமக்கு சொல்லித் தருகிறான். சுஃபியான் இப்னு உயைனா ரஹிமஹுல்லா அவர்கள்ட்ட கேட்கப்பட்டுச்சு, அல்லாஹு தாலா அனிஷ்குருளி வழி வாலிதை, எனக்கும் நீ நன்றி உள்ளவனாக இரு, பெற்றோர்களுக்கும் நீ நன்றி உள்ளவனாக இரு அப்படின்னு அல்லாஹ் குர்ஆன்ல சொல்கிறான். ரெண்டு பேருக்கு எப்படி நான் நன்றி செலுத்துறது அப்படின்னு கேட்கப்பட்டுச்சு. சுஃபியான் இப்னு உயைனா ரஹிமஹுல்லா சொன்னார்கள், மன் ஸல்லல் ஹம்ச ஃபகத் ஷக்கர் அல்லாஹ், ஐவேளை ஒருவர் கரெக்டாக தொழுதுட்டார் அப்படின்னு சொன்னால் அவர் அல்லாஹ்வுக்கு நன்றி உள்ளவராக மாறிடுவார்.
வேற எதுவும் செய்ய தேவையில்லை. ஐவேளை கரெக்டாக முழுசாக தொழணும். தொழுதுட்டாவே அவர் வந்து அல்லாஹ்வுக்கு நன்றி உள்ள அடியானாக மாறிடுவார். ஒமன் தஆலி வாலிதைஹி அகிபஹுமா ஃபக்கது ஷக்கரஹுமா. ஐவேளை தொழுதுட்டு ஒவ்வொரு தொழுகைக்கு பிறகும் ஒருத்தர் தன்னுடைய பெற்றோர்களுக்காக துவா செஞ்சால் அது பெற்றோர்களுக்கு அவர் நன்றி கடனாக அவர் நடந்துக்குவார், நன்றி உள்ளவனாக மாறிடுவார் அப்படின்ட்டு சுஃபியான் இப்னு உயைனா ரஹிமத்துல்லாஹி அலைஹி அவர்கள் சொல்வார்கள். அதனால் வந்து சில உபகாரங்களுக்கு நாம் வந்து பிரதி உபகாரம் செய்ய முடியாது. அதற்கு நாம் செய்ய வேண்டிய ஒன்றே ஒன்று துவாக்கள் தான். அதுதான் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள், நீங்கள் துவா செய்யுங்க. இப்படி எல்லா நன்மைகளையும் அவங்க கொள்ளையடிச்சிட்டு போயிடுவாங்களோ, எல்லா நன்மைகளும் அவங்களுக்கே போயிருமோ அப்படின்னு சொல்லும் பொழுது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க நீங்களும் திருப்பி அவங்களுக்கு உபகாரம் செய்யுங்க அப்படின்னு சொல்லலை. மக்காவாசிகளை பார்த்து நீங்களும் அவங்க செஞ்ச மாதிரி உபகாரங்களை செய்யுங்க அப்படின்னு சொல்லலை. ஏன் தெரியுமா? அன்சாரிகள் செய்த உபகாரங்களை போன்று வேற யாராலையும் செய்ய முடியாது, அப்படி செய்யவே முடியாது. அதற்கு ஈடாக நீங்கள் செய்யக்கூடிய உபகாரங்கள் இருக்காது. அதனால தான் நீங்கள் துவா செய்யுங்க, அதுதான் நீங்கள் செய்யக்கூடிய ஒரே விஷயம் அப்படின்னு சொல்லி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க சொல்லிட்டாங்க. அப்போ சில உபகாரங்களுக்கு நாம் பிரதி உபகாரங்கள் செய்ய முடியாத பொழுது அவங்களுக்காக துவா செய்யணும். அதுதான் அவர்களுக்கு நாம் செய்யக்கூடிய பிரதி உபகாரமாக இருக்கிறது. அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் பிற மக்களுக்காக, நமக்காக உபகாரம் செய்யக்கூடிய மக்களுக்காக என்றைக்கும் துவா செய்யக்கூடிய நன்மக்கள் கூட்டத்திலே நம்மை சேர்த்து அருள் புரிவானாக. வாஹிரு தஅவானா அனில் ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன்.